தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
இப்போ அடுத்ததான் இந்த மேடையில் பேச போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பர்சன். அதாவது நம்ம ரேடியோ கேட்குறவங்களுக்கு அதாவது ஒரு காதலுக்கான ஒரு ஷோ. அதாவது காதல் அப்படின்னா சும்மா நம்ம சொல்கிற அந்த பட்டாம்பூச்சிக்கான அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் மட்டும் கிடையாது. காதலில் நிறைய லோ பாயிண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள் வரப்போது தான் நம்ம தவறான முடிவுகள் எடுப்போம். அந்த தவறான முடிவுகளில் போகாமல் அங்கிருந்து நம்ம லைஃப் எப்படி டேர்ன் பண்ணி லைஃப் இன்னும் பியூட்டிஃபுல்லாக நம்மளுக்காகவும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் வாழணும் அப்படின்ற ஒரு ஷோலே ஒரு திருப்பம் உண்டாக்கின ஒரு மனிதர் தான் இப்போ அடுத்து அந்த மேடையில் பேச போறாரு. அவர் வாய்ஸ் நீங்கள் மைக்கில் கேட்டோன்னா அவர் தான் இவரா அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ண முடியும். அவர் பேசுறதுக்கு முன்னாடி நான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவர் வேற யாரும் கிடையாது, ரொம்ப அன்பா இவரை love guru அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாரும் நைட் நேரத்துல உங்க கவலையெல்லாம் மறக்கிறதுக்கு மனசு திறந்து கேட்கக்கூடிய ஒரு மனிதர் அவரு. ஏன்னா அவரோட வாய்ஸே இனிமையான ஒரு வாய்ஸுங்க. அதாவது பாடல் கேட்கறதுக்கு நிறைய பேர் இந்த வாய்ஸ் பிடிக்கும், எஸ்பிபி சார் பிடிக்கும், இவர் பிடிக்கும், அவர் பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆனா என்ன பேச விடுமா அப்படின்றாரு. இதுதாங்க பிரச்சனை ஒரு ஆர்ஜேக்கும் ஒரு விஜேக்கும். So it's none other than our love guru Mister Rajavel Nagarajan அவருக்காக ஒரு பலமான கரகோஷம் கொடுத்துடலாம். The stage is all yours.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த விழாவுக்கு வந்ததற்கு இரண்டு காரணம். ஒன்று, திரு குமரேசன் என்னுடைய அண்ணா. எனக்கு சமீபத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த மிக அற்புதமான ஒரு மனிதர். ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் அண்ணான்னு உரிமையாக கூப்பிடுறது, ரொம்ப ஆழ் மனதிலேருந்து கூப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு நேர்மையான ஒரு தூய்மையான ஒரு ஆன்மாவை என்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க வைத்ததற்கு முதலில் அந்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you Kumaresan அண்ணா. ரெண்டாவது, ஆக்சுவலி முதல் நன்றி உங்களுக்கு தான் சொல்லியிருக்கணும். நான் 2007 நான் வந்து ரேடியோவில் அடியெடுத்து வச்சேன். 2021 ஜனவரி மாதம் நான் ரேடியோ விட்டு வெளியில் போனேன். கிட்டத்தட்ட 14 வருடம் இந்த லவ் குருங்கிற இந்த குரலை பொதுமக்களிடம் சென்று சேர்த்தது உங்களை மாதிரியான டிரைவர்ஸ் தான். ஸோ அதுக்கு நான் எவ்வளோ வேணாலும் நன்றி சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கேப்லையும் அது வந்து ஐடிக்கு ஓடுற கேபாக இருக்கலாம், ப்ரைவேட் கேபாக இருக்கலாம், இல்லை ஓலா, ஊபர் இந்த மாதிரி எனி சர்வீசஸ்ல ஓட்டக்கூடிய வண்டிகளாக இருக்கட்டும், இரவு நேரங்களில் இந்த முகம் தெரியாத, இன்னும் சொல்லப்போனால் இந்த முகத்துக்கும் இந்த குரலுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாத இந்த குரலை காற்றலைகள்ல இருந்து எடுத்துட்டு போய் ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் கொண்டுட்டு போய் சேர்த்தது உங்களை மாதிரியான, நீங்கன்னு சொல்லலை, உங்களை மாதிரியான எண்ணற்ற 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 டிரைவர்ஸ், என்னுடைய சகோதரர்கள். உங்க எல்லோருக்கும் நன்றி சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக கருதி தான் நான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன். நீங்க இல்லைன்னா இந்த குரலுக்கு இந்த அடையாளம் கிடைச்சிருக்காது. ஏன்னா பொதுவாக ஒரு cab ல நம்ம ஏறும்போது கூடுமான வரை அந்த cab ல ஏதோ ஒரு ரேடியோ பிளே ஆயிட்டு இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சாங், அவங்களோட ஒரு பர்சனல் பிளேலிஸ்ட் பிளே ஆயிட்டு இருக்கும். இரவு நேரங்களில் 9 மணி வரைக்கும் எந்த ரேடியோ ஸ்டேஷன் டியூன் பண்ணியிருந்தாலும் இரவு 9 மணிக்கு மேலே கூடுமான வரை இந்த லவ் குருங்கிற ஷோவை கேரி பண்ணது டிரைவர்ஸ் தான். பொதுவாக இந்த விழாவில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தலைப்பில் பேசினாங்க. குமரேசன் என்ன சொன்னாங்க, நீங்கள் லவ் பற்றி பேசுங்க அப்படின்னாங்க. எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த டிரைவர்ஸ் அப்படிங்கிற இந்த கம்யூனிட்டி பற்றி சில வார்த்தைகள் பேசணும்னு நினைக்கிறேன். காலம் காலமாக நாம டிரைவர்ஸை முதல்ல சரியா புரிஞ்சிருக்கோமா? driver, ஓட்டுநர் அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்றோம். இந்த சமூகத்தை, இந்த சமூகம், அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த டிரைவர்ஸ் கம்யூனிட்டியை வெளியில இருக்கக்கூடிய சமூகம் சரியான விதத்தில் புரிந்திருக்கிறதா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஒவ்வொரு டிரைவருக்கு ஒவ்வொரு விதமான மரியாதை. ஆட்டோ ஓட்டுறவருக்கு ஒரு மரியாதை, பஸ் ஓட்டுறவருக்கு ஒரு மரியாதை, பிரைவேட் பஸ்ஸுக்கு ஒரு மரியாதை, கவர்மெண்ட் பஸ்னா ஒரு மரியாதை, சொந்தமா cab வச்சு ஓட்டுறவருக்கு ஒரு மரியாதை, வாடகை cab ஓட்டுறவருக்கு ஒரு மரியாதை, ஏன் ஓலா ஓட்டுறவருக்கு ஒரு மரியாதை, ஊபர் ஓட்டுறவருக்கு ஒரு மரியாதைன்னா காலம் காலமாக இருந்திருக்கு. ஆனா எனக்கு என்னைக்குமே இவங்க மேல ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா இரவு நேரங்கள்ல 9 மணிக்கு அந்த ஷோ ஆரம்பிச்சதுன்னா எனக்கு வரக்கூடிய மேக்சிமம் ஃபோன் கால்ஸ் வந்து அந்த cab டிரைவ் பண்றவங்க தான். அடுத்த ட்ரிப்புக்கு வெயிட் பண்ற கேப்ல கால் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ட்ராப் பண்ணிட்டு அந்த கெஸ்ட்டை பிக் பண்ற கேப்ல கால் பண்ணுவாங்க. அவங்க பேசுற வார்த்தைகள்ல அப்படி ஒரு உண்மை இருக்கும். அந்த உண்மை எங்க தேடினாலும் கிடைக்காத ஒரு உண்மை. எங்கேயோ ஒரு இரவு நேரத்துல நைட் ஒரு 11 மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் என் ஒய்ஃப் கூட சண்டை அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சு அழுவாரு. என்னோட பொண்ணுக்கு பர்த்டே சார், ஆனா நான் ட்ரிப்ல மாட்டிக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு இன்னைக்கு போயிட்டு என்னால் பர்த்டே விஷ் பண்ண முடியலன்னு சொல்லி அழுத எத்தனையோ ஓட்டுநர்களின் குரல்களை நான் காதில் கேட்டிருக்கிறேன். அதனால் சொல்றேன், இந்த driver கம்யூனிட்டிங்கிறது ரொம்ப ஒரு நேர்மையான ஒரு கம்யூனிட்டியா நான் பார்க்குறேன். ஸோ அந்த வகையில உங்க எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு ரேடியோ ஸ்டேஷன்ல சம்பளம் வாங்கிட்டு நான் மைக்கை ஆன் பண்ணிட்டு உட்காந்து நான் பாட்டு போட்டாலும், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னாலும் எனக்கு கால் பண்ணி கதைகளை சொல்வதை கேட்பதற்கான காதுகளை நான் வைத்திருந்தாலும் சொல்வதற்கான சில மனங்கள் திறக்கணும் இல்லையா? அப்படி தங்களுடைய மனதை திறந்து அவர்கள் சொன்ன கதையெல்லாம் கேட்டது என்னால் மறக்கவே முடியாது. ஒரு லவ்வை பத்தி சொன்னாங்கன்னா the best love ஸ்டோரியா இருக்கும். குடும்பத்தில் நடந்த சண்டையை பத்தி சொல்றாங்கன்னா அந்த சண்டையில ரத்தமும் சதையுமா அப்படியே உணர்வுகள் பின்னி பிணைஞ்சிருக்கும். என் குழந்தைய மிஸ் பண்றேன்னு சொன்னாங்கன்னா குழந்தைய மிஸ் பண்றாங்கிற ஒரு உணர்வை அப்படியே கடத்துவாங்க. ஒரு டிரைவருடைய வாழ்க்கையை நான் திரும்ப யோசிச்சு பார்க்கிறேன். சும்மா அப்படி ஒரு குறுக்கு வெட்டு தோற்றமாக கணிச்சு பார்த்தா, இப்ப நான் காலையில கிளம்புறேன், என்னுடைய டே என்னங்கிறது எனக்கு தெரியுது. ஓகே, என்னுடைய நாளை நான் தீர்மானிக்கிறேன். நான் எங்கு செல்ல வேண்டும் என்று நான் தீர்மானிக்கிறேன். நான் எனக்கு விருப்பப்பட்ட திசையில பயணிக்கிறேன், நான் விருப்பப்பட்ட இடத்துக்கு போறேன். ஆனா இந்த உலகத்திலேயே டிரைவர்கள் மட்டும்தான் அவர்களுடைய நாட்களை மற்றவர்களுக்காக முழுமையாக சமர்ப்பிக்கிறார்கள். அவங்க யாருமே அவங்களுடைய வண்டியை ஆன் பண்றது அவங்களுக்காக இல்லை, மற்றவங்களுக்காக. அது ரொம்ப ஒரு துறவி மாதிரியான ஒரு மனநிலை இருக்கணும். ஒரு ஜென் மனநிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருந்தா மட்டும்தான் சாத்தியம். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாள் காலையில அவங்க அந்த டியூட்டிக்கு போகும்போது அந்த ட்ரிப் ஷீட் தான் டிசைட் பண்ணுது, அவங்க கிழக்க நோக்கி போகணுமா, வடக்க நோக்கி போகணுமா, தெற்க நோக்கி போகணுமா, மேற்க நோக்கி போகணுமான்னு. அது மட்டுமல்ல, என்ன உணர்வை சுமந்து கொண்டு அவர்கள் பயணிக்க வேண்டும். இப்ப கார்ல பயணிக்கிறாங்க, சக பயணிகளுடைய உணர்வு என்ன? சந்தோஷமானவர்களோடும் சேர்ந்து பயணிக்க வேண்டியது இருக்கும், ஒரு துர்பாகியமான ஒரு நிலைக்கு செல்லக்கூடியவர்களோடும் பயணிக்க வேண்டியது இருக்கும். அந்தந்த நேரத்தில் அந்த உணர்வோடு அப்படியே கலந்து அந்த கூட டிராவல் பண்றவங்களை கம்ஃபர்ட் பண்ற ஒவ்வொரு டிரைவருமே கடவுளுக்கு சமமானவர்கள். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியா ஒரு கம்யூனிட்டியை ரொம்ப அப்படியே சுருக்கிடுறோம். driver தானே, அப்படி இல்லைங்க. பைலட் தானே நம்ம சொல்றது இல்லை. இல்ல, பைலட்டும் என்ன பண்றாரு, ஏரோப்ளேன் தானே ஓட்டுறாரு, பைலட் அப்படிங்கிறோம். ஆனா அது என்ன, driver தானே, ரோட்ல ஓட்டுறாரு, அவர் ஆகாசத்துல ஓட்டுறாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான். அங்கும் நம்முடைய உயிர்களை நாம் அவர்களிடம் பத்திரமாக கொடுத்துவிட்டு இவர்கள் நம்மை பத்திரமாக கொண்டு சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் எப்படி ஒரு விமானத்தில் பயணிக்கிறோமோ அப்படித்தான் இங்கு அது ஒரு காரா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், ஆட்டோவா இருக்கட்டும், ஏன் இன்னைக்கு டூ வீலர்ல வரக்கூடிய டிராப்பிங் பிக்கப்பிங் இருக்கக்கூடிய சர்வீசஸ்ல இருந்து அனைத்திலுமே நாம் இன்னொருவரை நம்பி பயணிக்கிறோம். ஒரு பயணம்ங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லாரோடும் எல்லோராலும் எல்லோரோடும் பயணித்து விட முடியுமா? முடியுமா? ஒரு driver அங்கு அந்த பயணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் முதலில் கொடுக்கக்கூடிய உணர்வு என்ன தெரியுமா? நீங்க பத்திரமா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கிறார். சேஃப் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுப்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம எங்கெங்கெல்லாம் ரொம்ப சேஃபா இருக்கோம்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்திருக்கிறீங்க? குழந்தையா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவோட வயிற்றுக்குள்ளார பாதுகாப்பா இருந்திருக்கும் இல்லையா? சோ நம்மளுடைய அம்மா நம்மளை பாதுகாக்கிறா அப்படிங்கிற ஒரு உணர்வு. பிறந்ததற்கு பிறகு தந்தையினுடைய அரவணைப்பு, அம்மாவினுடைய பாசம், ஆசிரியர்களுடைய கண்டிப்பு, நண்பர்களுடைய நட்புன்னு ஒவ்வொரு தருணத்திலும் அம்மா, அம்மாவுக்கு அப்புறம் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் ஆசிரியர், ஆசிரியருக்கு அப்புறம் நண்பர், அதற்கு பிறகு தினசரி தினசரி முகம் தெரியாத எத்தனையோ டிரைவர்களோடு தான் நம்ம பாதுகாப்பு உணர்வோடு பயணிக்கிறோம். இதுக்கு தாராளமா கை தட்டலாம். ஏன்னா அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுப்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது.
இங்க ஸ்பீடா டிரைவ் பண்றதுக்கும் ரேஷா டிரைவ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கரெக்டா? சில பேருடைய அந்த அனுபவம் பேசும். அந்த அனுபவம்ங்கிறது அந்த வண்டி அவங்க ஓட்டுற விதத்திலேயே தெரியும். அவங்க அப்படியே தரையில ஓட்டுறாங்களா இல்ல மிதக்கிறாங்களான்னு தெரியாத அளவுக்கு ஓட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சில டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க. சில பேர் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சோகம், அவங்களுடைய பர்சனல் இஷ்யூஸ், அவங்களுடைய ஆயிரம் ஆயிரம் மன அழுத்தங்கள் இருந்தாலும் அதை அனைத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு அந்த ஸ்டேரிங்கை தொடும் பொழுது அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உணர்வு என்னவாக இருக்கும்னா, என்னை நம்பி இன்னைக்கு 4 பேர் வராங்க, எனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இவங்களை பத்திரமா கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு நினைச்சு டெய்லி வேலைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு ஓட்டுநர் சக தோழர்களையும் நான் அவங்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கணும் நான் நினைக்கிறேன். ஏன்னா மேடம் பேசும்போது சொன்னாங்க ஃபேமிலி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி. இன்னைக்கு ஒரு ஓட்டுநர் அப்படின்னா பொதுவா எல்லா வேலைகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எல்லோருமே இன்னைக்கு நம்மளுடைய குடும்பங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுடைய வேலைக்கு ஏற்றவாறு, ஒவ்வொருத்தவங்களுடைய தொழிலினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு இந்த மிஸ் பண்றதுங்கிற அந்த ப்ரொபோர்ஷன், அதனுடைய அந்த விகிதாச்சாரம் என்பது கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கிறதே தவிர எல்லோருமே இங்கு நம்மளுடைய குடும்பங்களை ஏதோ ஒரு வகையில மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த முன்வரிசையில உட்கார்ந்திருக்காங்க, ஐயா உட்கார்ந்திருக்காங்க, பக்கத்துல அம்மா உட்கார்ந்திருக்காங்க. அவங்களுடைய தலைமுறையில் இருந்த அந்த ஒரு நெருக்கம், அந்த ஒரு அணுக்கம், அந்த ஒரு இணக்கம் இன்று சற்று குறைவாகத்தான் இருக்கிறது எல்லா தொழில்களிலும். அதுல டிரைவர்ஸுடைய லைஃப்ங்கிறது ரொம்ப அன்பிரடிக்டபிள்ங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க வீட்ல இருந்து கிளம்பி வராங்க, வீட்டுல 1000 விஷயம் இருக்கும், அவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஆனா அது எதையுமே அவங்க காட்டிக்க முடியாது. அவங்க டிராவல் பண்ணி தான் ஆகணும். எதற்காக அவங்க பண்றாங்க? மீண்டும் அவர்களுடைய கண்ணுக்கு முன்னாடி தெரிவது என்னவாக இருக்கும் என்றால் அவர்களுடைய குடும்பமாக மட்டும்தான் இருக்கும். குடும்பத்தையே மிஸ் பண்ணிட்டு அந்த குடும்பத்துக்காகவே உழைச்சு திரும்ப அந்த குடும்பத்திடமே நற்பெயர் வாங்குவதற்காக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய எண்ணற்ற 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 ஆண்களுடைய சமூகத்தினுடைய ஒரு குறுக்குவெட்டு தோற்றத்துல ஒரு சின்ன பகுதி தான் இந்த டிரைவர்ஸ். பொதுவா ஒவ்வொரு ஆணுக்குமே அல்லது ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்குமே குடும்ப தலைவிக்குமே வேலைக்கு போயிட்டு வெளியில வரும்போது நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, இந்த வீடு அடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில எந்திரிச்சு ஒரு குருவியா இருக்கட்டும், ஒரு காக்காவா இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு உயிரினமாக இருக்கட்டும், அது என்ன பண்ணும்னா அதனுடைய கூட்டிலேருந்து வெளியில வரும். வெளியில வந்து அது உணவு தேடி அங்கங்கு பயணிச்சு கடைசியாக அது கூடு திரும்பும். கரெக்டா? அது போல ஒவ்வொரு மனிதனுக்குமே தினசரி அவனுடைய வீடு திரும்புதல் அல்லது அந்த கூடு திரும்புதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அவசியமா இல்லையா? ஒரு வீட்டுக்கு வரணுங்கிற ஒரு உணர்வு ஒருவனுக்கு இல்லைன்னா அவனுக்கு வீடு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அந்த வீட்டுக்கு போறதுக்கு அவனுக்கு பிடிக்கலன்னு அர்த்தமா கூட இருக்கலாம். சோ அப்படி நான் வேலைக்கு சென்று விட்டு வரக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்து கொடுக்க வேண்டிய ஒரு உணர்வு என்னன்னா, எப்போ அவர் உங்க வீட்டுக்கு திரும்ப வரப்போறாருங்கிற ஒரு உணர்வை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இந்த குடும்பங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா வெளியில போயிட்டு காலையிலிருந்து இரவு வரை 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைத்ததற்கு பிறகும் ஒருவருக்கு வீடு திரும்ப வேண்டும் என்ற ஒரு உணர்வு வரலைன்னா அங்க அந்த வீடு தோத்துருச்சுன்னு அர்த்தம். நம்முடைய வீடுகளை தோற்க விட போகிறோமா, நம்முடைய கூடுகளை நாம் கலைத்து விட போகிறோமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை நான் உங்க முன்னாடி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதே போலத்தான் 1000 ப்ரெஷர்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம உழைக்கிறதே எதற்குன்னா குடும்பத்துக்கு தான். ஆனா வெளியில போய் உழைச்சு முடிச்சுட்டு அந்த ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் தூக்கிக்கிட்டு திரும்ப அந்த கூட்டுக்குள்ளார போகக்கூடிய ஒரு ஆண் குருவி அங்க இருக்கக்கூடிய பெண் குருவியும் குஞ்சு குருவிகளும் விரும்புமா? விரும்பாது. அப்படின்னா இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிறத இன்றைக்கு எல்லா நிறுவனங்களும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்பை எடுத்துதான் இது போன்ற நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கிறாங்க. நான் இங்க வந்ததற்கு பிறகுதான் தெரியும், குமரேசன் அண்ணாவிடம் கேட்டேன்னா இது எத்தனாவது வருஷம் இந்த மாதிரியான செலிப்ரேஷன் பண்றீங்கன்னு. அவர் சொன்னாரு, இதுதான் முதல் வருடம்னாரு. இது முதல் வருடமாக தொடங்கியது, இன்னும் 100 100 வருடங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படியான குடும்ப விழாக்கள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இங்க வந்ததற்கு பிறகு எவ்வளவு பேர் எவ்வளவு பேருடைய குடும்பங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், எவ்வளவு பேர் எவ்வளவு பேருடைய குழந்தைகளை பார்க்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அந்த குடும்பம் அதனுடைய அளவு சிறுசா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி எல்லோருக்கும் ஒரு குருவி கூடு நம்மளுடைய கைகளில் பத்திரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நான் திரும்ப ஒரு விஷயத்த சொல்றேன், எனக்கு இன்னும் நல்லா நினைவுல இருக்கு. ஒரு நாள் ஒரு driver எனக்கு ஃபோன் பண்ணாரு, ஒரு 2014-15 காலகட்டத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் ரேடியோ மட்டும்தான் மிகப்பெரிய பொழுதுபோக்கு இரவு நேரங்களில். அப்போ அந்த பழைய மொபைல் ஃபோன் இருக்கும், அந்த மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா வெறும் ரேடியோ மட்டும்தான் இருக்கும். அந்த ரேடியோவில் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு கேட்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் வானொலி கேட்டுக்கொண்டிருந்த காலகட்டம் அது. அன்று இரவு அவர் ஃபோன் பண்ணி அழறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கும் என்னுடைய ஒய்ஃப்க்கும் ஒரு சின்ன மன வருத்தம், அவங்க பிரிஞ்சு போனாங்க, அவங்க வருவாங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் 2 தடவை போயிட்டு பேசலான்னு போனேன், ஆனா நண்பர்கள்லாம் சேர்ந்து சொன்னாங்க, நீ எதுக்கு மாப்பிள்ள போற, உன் மேல என்னடா தப்பு அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை கேட்டுட்டு போகாம இருந்துட்டேன். இப்ப திரும்ப அவங்க வருவாங்களோங்கிற ஒரு பயம் இருக்கிறது என்று சொல்லி அந்த உடைந்து அழுத அந்த அந்த குரல் என்னுடைய காதுகளில் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இது போல எத்தனையோ குரல்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது என்னன்னா, நமக்கு அன்பை கொடுப்பவர்களுடைய அந்த அன்பை நம்ம டேக் it as கிராண்டடா எடுத்துக்கிறோம். இவங்க தானே, இவங்க எங்க போயிட போறாங்க, ஒய்ஃப் தானே வீட்டில் தானே இருக்காங்க, குழந்தை வீட்டில் தானே இருக்க போறா, என் பொண்ணு இங்க தானே இருக்கா. திரும்பி பார்ப்பதற்குள் காலம் ஓடிவிடும். 10 வயசு வரைக்கும் தான் நம்மளுடைய பொண்ணு நம்ம கூட பக்கத்துல படுத்து தூங்குவா. 10-100 வயசு ஆயிடுச்சுன்னு ஒண்ணு திடீர்னு ஓவர் நைட்ல இங்க இருக்கக்கூடிய காலமும் சூழலும் நம்முடைய பெண்ணையே பக்கத்து ரூம்ல படுக்க வைக்கும் பொழுது நம்ம திரும்பி பார்த்துட்டு யோசிப்போம், ஆகா என் பொண்ணை நான் குளிப்பாட்டி விட்டுருக்கலாமே, ஆகா என் பொண்ணுக்கு நான் ட்ரெஸ் போட்டு விட்டுருக்கலாமேன்னு. அப்படி நாம வாழ்க்கையில் மிஸ் பண்ணக்கூடாத தருணங்கள் என்று பல விஷயங்கள் இருக்கிறது. அதை நமக்கு திரும்ப திரும்ப உணர்த்துவதற்கு இந்த குடும்பம் என்ற ஒரு சிஸ்டம். அதனாலதான் இதை கூட என்னென்னு வச்சிருக்காங்க, ஃபேமிலி மீட். இதை வந்து எம்ப்ளாயி மீட்னு வச்சிருக்கலாம், ரிவார்ட் ஃபங்க்ஷன் வச்சிருக்கலாம். இதை ஏன் குடும்ப விழா என்று நாம் சொல்கிறோம் என்றால், நாம் அனைவரும் எதற்காக ஓடினாலும் இறுதியாக நாம் அனைவரும் திரும்ப திரும்ப அந்த நாளை முடித்து, அன்றைய தேவைகளை முடித்து, அந்த ஓட்டத்தை முடித்து திரும்புவதற்கு நமக்கென்று ஒன்று வேண்டும் என்றால் அது குடும்பம். அந்த குடும்பத்தை இணைக்கக்கூடிய ஒரு அழகான விஷயம் அந்த காதல். அந்த காதலை பகிர்ந்து பழகுங்கள். மனசுல இருக்கக்கூடிய வருத்தத்தை சொல்லிடுங்க.
இந்த உலகத்துல யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. மேட் ஃபார் ஈச் அதர் என்று ஒன்று கிடையவே கிடையாது என்பதை உலகம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் அன்பை மட்டுமே பகிர்வதற்காக வந்திருக்கிறோம் என்ற ஒரு எண்ணத்தோடு, என்னவா இருந்தா என்ன, என் குடும்பம் தானே, என் மனைவி தானே, என் மகள் தானே, என் மகன் தானே, என்னுடைய அம்மா, என்னுடைய மாமியார் என்ற ஒரு உணர்வோடு அந்த குடும்பம்ங்கிற வேரை நாம் அழுத்தமாக ஆழமாக வேரூன்றி பிடித்து கொண்டோம் என்றால் இந்த உலகத்துல நம்மள யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அன்பு மட்டுமே நிரந்தரம். அந்த அன்பை பகிர்வது மட்டுமே இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்ற ஒரு உணர்வை பகிர்ந்து இந்த நேரத்தில் இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததற்காக மீண்டும் ஒரு முறை bee cabs நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். திரும்பவும் சொல்றேன், டிரைவர்ஸ் அப்படிங்கிறவங்க போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இது போன்ற டிரைவர்களுக்கான அந்த மரியாதையை bee cabs போன்ற நிறுவனங்கள் இந்த சமூகத்தில் உயர்த்தி கொண்டே இருக்கிறது. அதற்காகவே இது போன்ற நிறுவனங்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் பகிர்ந்து இந்த மேடையிலிருந்து விடைபெறுகிறேன். இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா குடும்பத்தோடு இணைந்து பொங்கலை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.